அன்பர்களுக்கு வணக்கம். இன்று பாரதியார் அவர்களின் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது நினைவு நாள். இந்நாளில் அவரை நினைவு கூர்வோம். மகாகவி பாரதி அவர் ஒரு கவிஞர் மட்டுமல்ல, புரட்சியாளர், சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர், பெண் விடுதலைக்காக பாடுபட்டவர், சுதந்திர வேட்கை கொண்டவர். ஆனால் காலம் அவரை சுதந்திரம் பெற்ற பெரும் வரையாது விட்டு இருக்கலாம் இல்லையா? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாடிய முண்டாசு கவிஞர். முப்பத்தி ஒன்பது வருடங்கள் மட்டுமே இயற்கை அவரை இந்த மண்ணில் வாழ விட்டது. இன்னும் சில கர சில வருட காலம் அவர் நம்மோடு இருந்திருந்தால் இந்த தமிழ் தாய்க்கு எத்தனை பெரிய தொண்டாற்றி இருந்திருப்பான் என் என் தகப்பன். மக்களே, சில சமயம் பெண்ணுக்கு இலக்கணம் கற்பிக்க இந்த சமூகம் முயற்சிக்க கூடும். அமைதியா இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், மொத்தத்தில் பொம்பளை பொம்பளையா இருக்கணும். என் அப்பன் நூறு வருடங்களுக்கு முன்பே சொல்லிவிட்டான் பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று. இவனை தவிர வேறு யார் எங்களுக்கு இலக்கணம் கற்பிக்க முடியும்? நாணும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம், பெண்ணுக்கல்ல. ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணும் நற்குடி பெண்ணின் குணங்களாம். ஒரு பெண்ணுக்கு குறிப்பாக தாய் தராத தைரியத்தை, தந்தை தராத தைரியத்தை என் அப்பன் பாரதியின் கவிதை தரும். இவருடைய வாழ்க்கையை கவனித்தீர்களானால் அவ்வளவு இனிமையானதாக அவருக்கு இறைவன் வழங்கவில்லை மக்களே. சிறு வயதில், ஐந்து வயதில் தாயை இழந்தார். பதினாலு வயதில் திருமணம் நடந்தது. அடுத்த வருடமே தந்தையையும் இழந்தார். தன் பாட்டி மற்றும் அத்தைகளின் உதவியுடன் அவர் வளர்ந்தார். காசியில் கல்வி பயின்றார். திரும்பவும் தமிழ்நாட்டிற்கு வந்தார். புரட்சிகரமான பாடல்கள் மூலம் மக்கள் மனதில் நின்றார். விடுதலை உணர்வை ஊட்டினார். இவருடைய புரட்சிகரமான கட்டுரைகளும் கவிதைகளும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இருந்ததால் புதுவையிலிருந்து வெளியேறிய அடுத்த கணம் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், அவன் சுதந்திர பாரதத்தை பார்க்க எவ்வளவு ஆசைப்பட்டான். சுதந்திர இந்தியாவை அவன் பார்த்திருக்க இறைவன் அவனுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்திருக்க வேண்டும். நமக்கு தெரியும் பாரதி வீரமானவன், யாருக்கும் அடிபணியாதவன் என்று. கடவுளிடம் கூடவா? கடவுளுக்கே கட்டளைதான் இடுவான். நின்னை சில வரங்கள் கேட்பேன், அதை நேரே இன்று எனக்கு தருவாய். என்ன அதிகார தொனி! என்றென் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதடித்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையுறச் செய்து மதிதன்னை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். இப்படி வேண்டுகிறார் பாரதி. பாரதி வீரமானவர், அது நாம் அறிந்தது. ஆனால் பிடிமா பிடிவாதமானவரும் கூட. யானை சற்று மதம் பிடித்தது போல் தோன்றுகிறது என்று அனைவர் கூறியும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் அன்று ஒரு நாள் இவர் அதை தடுத்திருந்தால் இன்று நாம் இவரை இழந்திருக்க மாட்டோமோ என மனம் துடிக்கிறது. மதம் பிடித்த யானைக்கு வாழைப்பழத்தை ஊட்டியே தீர்வேன் என அடம் பிடித்தார். அது அவரை தூக்கி எறிந்தது. அதிலிருந்து நோய்வாய்ப்பட்டவர் தான், அதிலிருந்து மீளவே இல்லை, மரணத்தை எய்தினார். இதில் அவலம் என்னவென்றால் பெருமக்களே, இவர் இறந்தபோது கண்ணம்மாப்பேட்டையில் இவருக்கு இடு இறுதி ஊர்வலம் நடக்கிறது. வெகு சில மக்களே கலந்து கொண்டனர். பெரும்பான்மையான பிரபலங்களுக்கு இது நேர்ந்திருக்கிறது. மக்களே, நாம் கொண்டாட வேண்டிய மனிதர்களை கொண்டாட தவறி விடுகிறோம் சில நேரங்களில். அதில் மிகவும் முக்கியமானவர் மகாகவி. அவன் இறந்த பிறகு அவனுடைய அருமையை இந்த மண் உணர்ந்தது. வாழும்போதே உணர்ந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? பத்திரிகைகள் பத்திரிகைகள் கூட அவரது மரண செய்திக்கு அவ்வளவு முக்கியத்துவம் அந்நாளில் அளிக்கவில்லை. சரி போகட்டும், வீரன் இன்றும் நம் நெஞ்சில் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறான். அவனை எக்காலமும் நம் மனதிலிருந்து அகற்றிவிடவே முடியாதல்லவா? பாரதி நாமம் என்றும் வாழும், அவர் கவிதைகள் என்றும் வாழும். நன்றி மக்களே.